கனடாவின் பிகோ கவுண்டியைச் சேர்ந்த 87 வயதான டக்ளஸ் குத்ரோ சீனியர் எனப்படுகின்ற ஒரு முதியவருக்கு 10 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தன்னுடைய 3 பிள்ளைகளை பல தசாப்தங்களாக பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்த குற்றங்களுக்காகத்தான் இவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு தொடக்கத்திலே பல தசாப்தங்களுக்கு முன்பு நடந்த 8 பாலியல் வன்முறை குற்றச்சாட்டுகள் தொடர்பான குற்றத்தை அவர் நீதிமன்றத்திலே ஒப்புக்கொண்டிருந்தார். பிக்டோவில் இருக்கின்ற நோவாஸ்கோஷியா உயர் நீதிமன்றத்திலே இந்த தீர்ப்பு கடந்த புதன்கிழமை வழங்கப்பட்டிருந்தது. நீதிபதி பிராங்க் கோஸ்கின்ஸ் தெரிவிக்கையிலே குத்ரோவினுடைய குற்றங்கள் கலக்கமடைய செய்பவை என்று விவரித்திருந்தார். தன்னுடைய மகன் மற்றும் 2 மகள்களை அவர் சுமார் 6 வயதாக அவர்கள் இருந்தபோது தொடங்கி 19 வயது வரை மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த குத்ரோ எனப்படுகின்ற நபர் ஒரு முறையற்ற உறவில் ஈடுபடும் கொடூரமானவர் என்றும் அவருடைய குற்றங்கள் அளவிட முடியாதவை, சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவை என்றும் இது நம்பிக்கையினுடைய அப்பட்டமான மீறல் என்றும் நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். பாதிக்கப்பட்டவர்களின் வயது தற்போது 50 வயதை எட்டியிருக்கிறது. அவர்கள் இந்த துஷ்பிரயோகத்தை பல ஆண்டுகளாக ரகசியமாக வைத்திருந்தார்கள். ஆனால் கடந்த நவம்பர் 2023 இவர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார்கள். தங்கள் கதைகளை பகிர்ந்து கொள்வதற்காக பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களாக தங்கள் பெயர்களை வெளியிடாமல் இருப்பதற்கான அந்த வெளியீட்டு தடையை கூட அவர்கள் நீக்கியிருந்தார்கள். முழுக்க முழுக்க சமூகத்திற்கு திரைமறைவிலே நடக்கின்ற குற்றங்கள் இனிவரும் காலங்களிலே நடக்கக்கூடாது என்கின்ற உயரிய நோக்கத்திற்காக அவர்கள் தங்களுடைய பெயர்கள் வெளியில் வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி இந்த வெளியீட்டு தடை நீக்கத்துக்கும் விண்ணப்பித்திருந்தார்கள். மேலும் இந்த தீர்ப்பு ஒரு சோகமான வெற்றி என்றும் தனது தந்தையுடனான தொடர்பை தவிர்ப்பதற்காக தன்னுடைய பெயரை தான் மாற்றிக் கொண்டிருப்பதாகவும் மகனான ராபர்ட்சன் கூறியிருக்கின்றார். மேலும் நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு குழந்தைகளின் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் மிகவும் கொடூரமான குற்றம் என்கின்ற வலுவான செய்தியை அனுப்பியிருப்பதில் நாங்கள் நிம்மதியடைகிறோம். இது எங்கள் குழந்தை பருவத்தின் கொடூரங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் மற்றும் நீதி என்று அவருடைய இன்னும் ஒரு மகள் ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருந்தார். மேலும் இந்த குற்றவாளியான குத்ரோ எனப்படுகின்ற 87 வயதான நபரினுடைய ஆயுட்காலம், மருத்துவ நிலை மற்றும் அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டது ஆகியவை அவருடைய தண்டனையை குறைக்கின்ற காரணிகளாக கருதப்பட்டது. அவரது வழக்கறிஞர் குத்ரோவின் தினசரி பராமரிப்பு தேவைகள் இருப்பதன் காரணமாக அவர் சமூகத்திலே தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இருப்பினும் அவரது மருத்துவ பிரச்சனைகளை சிறைச்சாலையில் திறம்பட நிர்வகிக்க முடியும் என்று சொல்லி நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். 10 வருட சிறை தண்டனையுடன் குத்ரோவினுடைய பெயர் தேசிய பாலியல் குற்றவாளிகளுடைய பதிவேட்டிலே சேர்க்கப்படும் என்றும் அவரது DNA தேசிய தரவு வங்கியில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் 10 ஆண்டுகளுக்கு துப்பாக்கிகளை வைத்திருக்க அவருக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவர்களது குடும்ப உறுப்பினர்களுடன் எந்த ஒரு தொடர்பையும் இந்த நபர் மேற்கொள்ளக்கூடாது என்றும் அவருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.